Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருவாழ்க்கைப்பட்டாள். எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. அதிகாலை வேளையில் ஆதினி குழுவினர் தங்கியிருந்த ஜாத்ரிகர் மடம் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. பொழுது புலரும் முன்னமே பாவநாச தீர்த்தத்தில் நீராடிவிட்டு வந்திருந்த ஆதினியையும் கோதையையும் அலங்காரம் செய்யும் பணிகளில் அறிவாட்டி பாட்டியும் அபிராமியும் ஈடுபட்டிருந்தார்கள். இரு குழந்தைகளின் தாயாக கோதையின் தாய் சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தாலும் உதவிக்கு வந்திருந்த அபிராமியின் நண்பிகளான தேவரடியார்கள் ஒப்பனை செய்வதற்கு உதவி செய்து கொண்டிருந்தார்கள். குறித்து கொடுத்த நேரம் நெருங்குவதை உணர்ந்து கொண்ட அறிவாட்டி பாட்டி அவர்களை அவசரப்படுத்தினாள். அறிவாட்டி பாட்டியுடன் ஆதினியும் ஒரு தேவரடியாரும் திருக்கோணேச்சரத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினர். அபிராமி கோதையையும் அவள் தாயையும் மற்றைய தேவரடியாரையும் கூட்டிக் கொண்டு மகாவிஷ்ணுவின் ஆலயமான விண்ணகரத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். முன்னே நடந்து கொண்டிருந்த அறிவாட்டி பாட்டி செருமிக் கொண்டு கதைக்கத் தொடங்கினார். ஆதினிக்கு அருகாக நடந்து கொண்டிருந்த தேவரடியார் சந்தர்ப்பத்தை புரிந்து கொண்டு குருவிற்கும் சிசியைக்கும் குறுக்கே நிற்காமல் சற்று முன்னே வேகமாக நடக்கலானாள். நம்ம ஊர் சாமிகளுக்கு படையல் வைக்கிறத பார்த்திருக்கிறாய்தானே என்று மலையை நோக்கி மூச்சு வாங்க ஏறிக்கொண்டிருந்த அறிவாட்டி பாட்டி ஆதினியிடம் கேட்டார். ஓ பாட்டி, மறக்க முடியுமா? ஆடெல்லாம் கொண்டு வந்து பலி கொடுக்கிறது இன்னமும் ஞாபகத்திலே இருக்கிறது என்று உடல் சிலிர்த்தபடி உற்சாகமாக கூறினாள் ஆதினி. ஆட்டை எப்படி கொண்டு வருவாங்க என்று திருப்பி கேட்டாள் அறிவாட்டி பாட்டி. குளிப்பாட்டி பூமாலையெல்லாம் போட்டு திருநீறு சந்தனம் பூசி குங்குமம் வச்சு பார்க்கவே மங்களகரமாக இருக்கும் என்றாள் ஆதினி. ஆனா அதற்கு பிறகு அந்த ஆட்டை பாரம் கூடிய கத்தியால பூசாரி வெட்டுறதை நான் ஒரு நாளும் பார்க்கல பாட்டி என்றாள் ஆதினி. அவள் கண்களின் ஓரத்தில் மெல்லிய கண்ணீர் துளிகள் அரும்பியிருந்தது. வயது தந்த அயற்சியால் சற்று நின்று தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்ட அறிவாட்டி பாட்டி பெரியதொரு பெருமூச்சை விட்டாள். நாங்களும் அப்படித்தான். கோயிலுக்கு நேர்ந்து விட்டதால கடவுளாக மாறிவிட மாட்டோம் என்றாள் எதிரில் தெரிந்த கோபுரத்தை பார்த்தபடி. புரியுது பாட்டி என்று கூறியபடி அறிவாட்டி பாட்டியின் முகத்தில் தோன்றி மறையும் எண்ணங்களின் பிரதிபலிப்புகளை புரிந்து கொள்ள முயற்சித்தாள் ஆதினி. அது அத்தனை சுலபமானதாக இருக்கவில்லை. கோபுரத்துக்கு கீழே ஆடினாலும் நாம குடிசையில இருந்து வந்ததை மறந்துடாத.
அது மட்டுமில்ல, தலைக்கோலி விருது கிடைச்சாலும் அது நம்மட கலைக்கு கிடைச்ச விருதே ஒழிய நம்ம தலைக்கு கிடைச்சதில்லை என்றாள் அறிவாட்டி பாட்டி. காட்டுல பயமில்லாமல் வாழ்ந்துடலாம், மனுஷருக்கு நடுவில இருக்கக்குள்ளதான் உசிர கையில பிடிச்சு கொண்டு விழிப்பா இருக்கணும் என்று நிறைய விடயங்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தாள் அறிவாட்டி பாட்டி. இதெல்லாம் நான் உனக்கு திரும்ப திரும்ப சொன்னதுதான், இருந்தாலும் இப்பையும் சொல்லணும் போல இருக்கிறது என்றாள் அறிவாட்டி பாட்டி. சிறு வயதில் மாடுகளோடும் மற்றைய கால்நடைகளோடும் காடுகளிலும் மேய்ச்சல் நிலங்களிலும் வாழ பழகிய ஆதினிக்கு மனிதரோடு வாழ்வதில் உள்ள சிக்கல்களை அவள் பட்ட அனுபவங்கள் வாயிலாக அறிவாட்டி பாட்டி பலமுறை சொல்லியிருக்கிறாள். இந்த புதிய மண்ணில் மனித கூட்டங்களுக்கு நடுவில் தங்கள் இருவரையும் தனியாக விட்டு போவதற்கு அறிவாட்டி பாட்டிக்கு அச்சமாக இருக்கிறது என்பதை அவரின் பேச்சின் தொடர்ச்சியிலிருந்து ஆதினி புரிந்து கொண்டாள். உண்மையில் கந்தலாயிலிருந்து புறப்படும் போது ஆதினிக்கு இருந்த பயத்தின் பெரும்பாகத்தை அவள் கடந்து வந்த நாட்களில் அனுபவித்த கஷ்டங்கள் விலக்கி விட்டிருந்தது. இனி என்ன வந்தாலும் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் என்ற மனதைரியத்தை அது தந்திருந்தது. தான் அதிகம் நேசிக்கும் அறிவாட்டி பாட்டியை பிரிய வேண்டி வருமே என்ற பயம்தான் இப்போது அவள் மனது முழுவதையும் ஆக்கிரமித்து இருந்தது. மீண்டும் மலை ஏறுவதற்கு தயாரான அறிவாட்டி பாட்டி மனதுக்குள் என்ன நினைத்தாளோ தெரியாது, திரும்பி ஆதினியை உற்று பார்த்தபடி, நம்மள நாமே சாமிக்கு மட்டும்தான் அர்ப்பணிச்சிருக்கம், மனுஷருக்கு இல்லை என்றாள். அவள் குரலில் உறுதியுடன் கூடிய கண்டிப்பு இருந்தது. ஆமோதிப்பது போல தலையாட்டினாள் ஆதினி. மாரிகால முகில் போல மனவானை இருளாக்கி கொண்டிருந்தது ஆதினிக்கு மனிதர் மேல் இருந்த பயம். சாமிக்கு வெட்டுற இறைச்சிதானே நாம சாப்பிட்டா என்ன என்று வசதி படைச்சவங்க நினைப்பாங்க. அதுதான் சொன்ன நான். பயப்படாத, அபிராமி உங்க இருவருக்கும் காவலாக எப்பொழுதும் இருப்பாள் என்று ஆறுதல் கூறினாள் அறிவாட்டி பாட்டி. அவர்கள் கதைத்து கொண்டே ஆலயத்தை வந்தடைந்தார்கள். அறிவாட்டி பாட்டி ஆலய பணியாளர்களும் பூசகரும் சொல்கின்ற விடயங்களை ஓடியோடி செய்து கொண்டிருந்தார். அவருக்கு துணையாக தேவரடியார்கள் சிலர் உதவி கொண்டிருந்தனர். ஒரு தூணில் சாய்ந்தபடி தூரத்தில் தெரியும் மிகப்பெரிய கோணை நாயகரின் மூல இலிங்கத்தை வைத்தகண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் ஆதினி. உரிய நேரம் வந்ததும் தேவரடியார்கள் சிலர் வந்து ஆதினியை அழைத்துச் சென்றார்கள்.
வெட்ட வெளியில் உருவமில்லாத தெய்வங்களுக்கு மரத்தடியில் படையல் வைத்து அருகிலிருந்து வழிபட்டவள் ஆதினி. முதல் முறையாக வானுயர்ந்த கோபுரத்தோடு அமைந்திருக்கும் ஆலயத்தில் பரிவார தெய்வங்களின் துணை இருக்க மூலஸ்தானத்தில் சுயம்புவாக வீற்றிருக்கும் மூலவரை காண மண்டபங்களை கடந்து சென்று கொண்டிருந்தாள். மூலவருக்கு முன்னிலையில் ஆதினி வடக்கு நோக்கி அமர வைக்கப்பட்டாள். பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த மூலவரை சுற்றி ஆதினியின் கழுத்தில் அணிவிப்பதற்குரிய திருக்காப்பு நாண் சுற்றப்பட்டிருந்தது. பூசகர் மூலவருக்குரிய பூசைகளை முறைப்படி ஆரம்பித்தார். ஆதினி கண்களை இறுக மூடிக்கொண்டாள். சம்பந்தமே இல்லாமல் அவளது தந்தை கேசவனின் இறுதி கணங்களில் அவரது உடல் குளிர்ந்தது போல் தனது உடலும் குளிர்ந்து உறைவதாக உணர்ந்தாள். பூசை முடிந்ததும் மணப்பெண்ணை கன்னிகாதானம் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. அறிவாட்டி பாட்டி நீர் வார்த்து ஆதினியை கோயிலுக்கு தாரை வார்த்து கொடுத்தாள். பின்னர் பூசகர் மூலவரை சுற்றியிருந்த திருக்காப்பு நாணை கழற்றி ஆதினியின் கழுத்தில் அணிவித்து விட்டார். சுற்றியிருந்தவர்கள் மணமக்களின் மீது பூக்களை தூவி வாழ்த்தினர். ஆயிரம் ஆண்டுகளாக சுயம்புவாக வீற்றிருக்கும் கோணை நாயகரை மணம் முடித்த ஆதினியின் எண்ண ஓட்டங்களை அவதானிப்பதற்கு அருகில் இருந்தவர்களுக்கு நேரம் இருக்கவில்லை. ஒவ்வொருவருக்கும் அடுத்து செய்ய வேண்டிய தனித்தனியான கடமைகள் இருந்தது. அனைவரும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தார்கள். இறுதியில் கண்மூடி அமர்ந்திருந்த ஆதினியை எழுப்பி அறிவாட்டியின் கால்களில் வீழ்ந்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளும்படி அருகில் இருந்தவர்கள் கூறிய போது ஆதினி கோயில் அதிர வாய்விட்டு கத்தினாள். அறிவாட்டி ஆதினியை இறுக அணைத்து கொண்டாள்.